உலகின் மாற்றமும் உடலின் மாற்றமும் உண்மையான உருமாற்றத்தை நமக்கு தராது. உள்ளத்தின் மாற்றம்தான் உண்மையான உருமாற்றத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் தோன்றிய காலம் முதல் இன்றளவும் இயற்கையானது பல்வேறு மாற்றங்களை சந்தித்திருக்கின்றது. தன்னுடைய இருப்பிற்கும் இயக்கத்திற்கும் ஏற்றவாறு இயற்கையானது தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கின்றது. தன்னுடைய இயக்கத்திற்கு உதவாத ஒவ்வொன்றையும் இயற்கையானது தன்னுடைய முகத்திலிருந்து அழித்து ஒழித்திருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது பல மாற்றங்களை சந்திக்கின்றது. ஒரு மரமானது குறிப்பிட்ட காலகட்டத்தில் தன்னுடைய இலைகளை உதிர்க்கின்றது. அது அந்த குறிப்பிட்ட காலம் முடிகின்ற பொழுது முளைத்து வளர்ந்து பூத்து காய்த்து கனிகின்றது. இவ்வாறு இயற்கை தன்னகத்தே பல மாற்றங்களை அனுதினமும் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றது. இன்னுமாக இந்த காலகட்டத்திலே அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக நாம் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கின்றோம். பல மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். நாம் வாழுகின்ற இந்த நூற்றாண்டானது கடந்த எல்லா நூற்றாண்டுகளையும் விட எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் பெற்ற ஒரு நூற்றாண்டாக இருக்கின்றது. ஆனால் மனிதன் அன்போடு ஒருவருக்கொருவர் கரம் பிடித்து நடக்க கற்றுக்கொண்டிருக்கிறானா என்றால் நிச்சயமாக இல்லை என்ற பதில்தான் கிடைக்கின்றது. அமைதியாக வாழ கற்றுக்கொண்டிருக்கிறானா என்றால் அதுவும் இல்லை என்ற பதில்தான் நமக்கு கிடைக்கின்றது. நாம் எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை பெற்றிருக்கின்றோம். மருத்துவத்துறையிலே முன்னேறி இருக்கின்றோம். ஆனால் நாளுக்கு நாள் புதிய புதிய நோய்கள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. விவசாய துறையிலே முன்னேறி இருக்கின்றோம். ஆனால் பஞ்சமும் பசியும் அழிந்ததாக இல்லை. தகவல் தொழில்நுட்பத்திலும் போக்குவரத்திலும் நாம் முன்னேறி இருக்கின்றோம். ஆனால் உறவுகள் மேம்படவில்லை. விவாகரத்துக்களும் உறவிலே விரிசல்களும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. பொறியியல் துறையிலே முன்னேறி இருக்கின்றோம். ஆனால் நாம் கட்டுகின்ற கட்டிடங்கள் நீண்ட நாட்கள் நிலைப்பது இல்லை. கல்வித்துறையிலே நாம் முன்னேறி இருக்கின்றோம். ஆனால் போர்களும் வன்முறைகளும் அன்றாடம் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. ஆக உலகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களும் வளர்ச்சிகளும் தனி மனித மாற்றத்திற்கும் தனி மனித வளர்ச்சிக்கும் அதிக பங்கு வகிக்கவில்லை என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உடல் அளவிலும் நாம் பல மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். நாம் பிறந்த போதுள்ள புகைப்படத்தையும் இப்பொழுது உள்ள புகைப்படத்தையும் எடுத்து பார்த்தோம் என்றால் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதை நம்மால் காண முடியும். இதுதான் நான் என்று அறிய முடியாத அளவிற்கு பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் இந்த மாற்றங்கள் நமக்கு அதிர்ச்சியை கொடுப்பதில்லை. காரணம், இந்த மாற்றமானது சிறிது சிறிதாக நடந்திருக்கின்றது.
நாம் சேவர்களாக இருக்கின்ற பொழுது மகிழ்ச்சியோடும் அன்போடும் நடமாடிக் கொண்டிருந்தோம். ஆனால் வயதிலே வளர வளர மகிழ்ச்சியும் அன்பும் மறைந்து கொண்டே போயிருந்திருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியும் அன்பும் மறைந்து போய் கொண்டிருப்பது நாம் உண்மையான மாற்றத்தை நோக்கி செல்லவில்லை என்பதை நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. அழகு சாதன பொருட்களின் உதவியோடு நம்மை அலங்காரம் செய்து கொண்டு இந்த உலகத்திற்கு நம்மை அழகாகவும் ஆடம்பரமாகவும் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். உலகத்தின் பார்வைக்கு மகிழ்ச்சியாகவும் உள்ளத்திலே அழுது கொண்டும் இருக்கின்ற மர்மமான தலைமுறையினுடைய மக்கள் நாமாக இருக்கின்றோம். ஒரு பச்சோந்தியானது இடத்திற்கு இடம் நிறம் மாறுவதை போன்று நாமும் எந்த இடத்திற்கு ஏற்ப எந்த மனிதருக்கு ஏற்ப என்று நம்முடைய நிறத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கின்ற கலையை அழகாக கற்றுக்கொண்டிருக்கின்றோம். உயிரியலாளர் ஒருவர் காடுகள் நிறைந்த பகுதியிலே அதிகமாக வாழ்ந்தவர். அவர் ஒரு முறை கூறுகின்ற பொழுது, வனவிலங்குகள் நிறைந்த காடுகளிலே வாழுகின்ற பொழுது எனக்கு பயமாக இல்லை, ஆனால் மனிதர்கள் அதிகமாக வாழுகின்ற இந்த நகரத்திலே வாழுகின்ற பொழுது எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறுவார். காரணம், சிங்கமானது சீறும் என்று எனக்கு தெரியும், நரியானது தந்திரம் செய்யும் என்பது எனக்கு தெரியும், பாம்பானது விஷத்தை கக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு மனிதன் எப்பொழுது சிங்கமாக மாறி சீறுவான் என்பது எனக்கு தெரியாது. அவன் எப்பொழுது நரியை போன்று தந்திரம் செய்வான் என்பதும் பாம்பை போன்று விஷத்தை கக்குவான் என்பதும் எனக்கு தெரியாது என்று அவர் குறிப்பிடுவார். ஆக உடல் அளவிலே ஏற்பட்ட மாற்றங்கள் நம்முடைய உருமாற்றத்திற்கு பெரிதும் பங்கு வகிக்கவில்லை என்பது நாம் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உடலின் மாற்றமும் உலகின் மாற்றமும் உண்மையான உருமாற்றத்தை நமக்கு தர முடியாது. உள்ளத்தின் மாற்றம்தான் உண்மையான உருமாற்றத்தை நமக்கு தர இயலும். உள்ளமது அழகாகின்ற பொழுது உலகம் அழகாக மாறும், உடலும் உருமாற்றம் பெறும். ஒரு காலத்தில் அன்பு, இரக்கம், பாசம், பரிவு என்று நல்ல எண்ணங்கள் எல்லாம் குடியிருந்த நம்முடைய உள்ளமானது இப்பொழுது தீய எண்ணங்கள் குடிகொள்ளும் இடமாக மாறி போயிருக்கின்றது. நம்முடைய உள்ளத்தை நாம் எவ்வாறு அழகாக மாற்றுவது என்பதற்கு கடவுள் தாமே நமக்கு கற்றுத்தருகின்றார். இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவருக்கு செவிசாயுங்கள் என்று கடவுள் நமக்கு சொல்லித் தருகின்றார். இயேசுவுக்கு செவிசாய்க்க கடவுள் நமக்கு கற்றுத்தருகின்றார். நாம் பல நேரங்களில் இயேசுவுக்கு செவிசாய்ப்பது கிடையாது. அண்டை வீட்டுக்காரர் சொல்வதை கேட்கின்றோம், அடுத்திருப்பவர் சொல்வதை கேட்கின்றோம், மந்திரவாதிகள் சொல்வதையும் ஜோசியக்காரர்கள் சொல்வதையும் கேட்கின்றோம். ஆனால் கடவுளுக்கு நாம் செவிசாய்ப்பது கிடையாது.
இயேசு மலையிலே உருமாற்றம் பெற்ற பொழுது பேதுரு உமக்கொன்றும் மோசைக்கொன்றும் எலியாவுக்கொன்றுமாக 3 கூடாரங்களை அமைத்து இங்கேயே நாம் தங்கி விடுவது நல்லது என்று இயேசுவிடம் கூறினார். ஆனால் அப்பொழுது பேதுருவுக்கு தெரியாது, இந்த மலையை விட்டு இறங்கி இன்னொரு மலை மீது ஏற வேண்டியது வரும். அப்பொழுது பேதுரு இயேசுவோடு தங்குவதற்கு தயாராக இல்லாமல் அவரை விட்டு விலகி ஓடிப்போவார் என்பது அவருக்கு தெரியாது. அவர் இயேசுவை விட்டு விலகி ஓடியதற்கான காரணம் அவர் இயேசுவுக்கு செவிசாய்க்கவில்லை. இயேசு கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வேர்வை வேர்த்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது மற்ற சீடர்கள் எல்லாம் தூங்கி போனார்கள். இயேசு வந்து அவர்களை எழுப்பி விடுகின்றார். அலகையின் சோதனைக்கு உட்படாதவாறு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று அவர்களிடம் கூறுகின்றார். ஆனால் அவர்கள் இயேசுவுக்கு செவிசாய்க்கவில்லை. இதன் காரணமாக எப்பொழுது இயேசு கைது செய்யப்பட்டாரோ அப்பொழுது மற்ற சீடர்கள் எல்லாம் அவரை விட்டு விலகி ஓடினார்கள். பேதுரு இயேசுவை 3 முறை மறுதலித்தார். பேதுரு இயேசுவுடைய வார்த்தையை கேட்டிருந்தார் என்றால், இயேசுவுக்கு செவி சாய்த்திருந்தார் என்றால், அவர் துன்ப வேளையில் இயேசுவோடு இருப்பதற்கான வலிமையை பெற்றிருந்திருப்பார். ஆனால் பேதுரு தோற்று போன இடம் இயேசுவுக்கு செவி சாய்க்காமல் போன இடம்தான். நாமும் பல நேரங்களில் தோற்று போகின்ற இடம் இயேசுவுக்கு செவி சாய்க்காமல் போகின்ற இடம்தான். நாம் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால் அவருக்கு நாம் செவி சாய்ப்போம். உண்மையில் நாம் இயேசுவை அன்பு செய்கிறோம் என்றால் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் கேட்போம். பல நேரங்களில் நாம் பிறருக்கு செவி சாய்க்காமல் இருப்பது, பிறர் கூறுவதற்கு நாம் செவியை கொடுக்காமல் இருப்பதற்கான காரணம் நம்மிலே உண்மையான அன்பு இல்லை என்பதுதான். இயேசு என்ன சொல்ல வருகிறார் என்றால், நான் உங்களை அன்பு செய்வதை போன்று நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்பதைத்தான் இயேசு நமக்கு சொல்லித் தருகின்றார். இயேசுவினுடைய இந்த அன்பு கட்டளைக்கு நாம் செவிசாய்க்கின்ற பொழுது நம்முடைய உள்ளமானது அன்பால் நிரம்பி இருக்கும், உலகமானது அழகு பெறும், உடலானது உருமாற்றம் பெறும்.